இருக்கு. ஏன் இந்த ஊழல் வந்து திமுக அப்படின்னாலே ஊழல் நிறைந்த கட்சி அப்படின்னு சொல்றாங்க சார்?
புரட்சித் தலைவர் என்றைக்கு கணக்கு கேட்டாரோ அன்றையிலிருந்து ஆரம்பித்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஊழலின் ஊற்றுக்கண் கருணாநிதி, தீய சக்தி கருணாநிதி அப்படின்னு தான் பேசுவாங்க. இல்லை, இவர்களுடைய பாணன் பிராட்டப்பே அது அப்படிதான். ஊழலை செய்வது மட்டுமே இவர்களுடைய ஒரே நோக்கம். அதுக்குள்ளே 20,000 கோடியை அடிச்சு குவிச்சுட்டாங்க, இப்ப பாட்டனை தாண்டிட்டாங்க இப்ப. அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த ஊழலில் ஊறி திளைக்கிறது இந்த திமுக. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இதுல வந்து செந்தில் பாலாஜி வழக்கு, அதுல 10 ரூபா பாட்டிலுக்கு மேல 10 ரூபா, அதன் மூலமாக பல்லாயிரம் கோடி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மத்திய அரசுல அணுகி இந்திய அரசியலமைப்பு சட்டம் 9வது அட்டவணையில திருத்தம் கொண்டு வந்து தமிழகத்திற்கு மட்டும் விதிவிலக்கு பெற்று தந்தவர் புரட்சி தலைவி அம்மா. 7.5% இடஒதுக்கீடு, தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்ற அடிப்படையில எடப்பாடியார் அவர்கள் அன்னைக்கும் கவர்னர் கையெழுத்து போடலையே, பாண்டிச்சேரியில இருந்துச்சு. அதை வந்து திரும்ப ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தது வந்து எடப்பாடியார்.
நிறைய திட்டங்களை இவங்க கிடப்புல போட்டு வச்சிருக்காங்களே, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அது வந்து மக்கள் மீது அக்கறை இல்லாததுதான் காரணமா இருக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் மற்றும் செய்தி தொடர்பாளர் காசிநாத பாரதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு மாணவர்களையும் மாணவர்கள், விவசாயிகள் இவங்களதான் வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவர்களுடைய சொத்துக்களை பராமரித்துக் கொள்ளணும் அப்படின்றதுல இருந்து திமுக வந்து மும்பரமா இருக்கு. அதுவும் அமைச்சர்கள், திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மும்பரமா, அதாவது நம்மளுடைய தலைமுறை 10 தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடுறது, அதுக்கு மேலேயே வந்து சொத்துக்களை வந்து சேர்த்து வச்சிருக்காங்க. ஏன்னா பல்வேறு அமைச்சர்கள் மேல் பல்வேறு வழக்குகள் இருக்கு, இன்னுமே அந்த வழக்குகள்லாம் வந்து முடிக்கப்படாமையே இருக்கு. ஏன் இந்த ஊழல் வந்து திமுக அப்படின்னாலே ஊழல் நிறைந்த கட்சி அப்படின்னு சொல்றாங்க சார்?
அது புரட்சித் தலைவர் காலத்திலேருந்து ஆரம்பித்து புரட்சித் தலைவர் என்றைக்கு கணக்கு கேட்டாரோ அன்றையிலிருந்து ஆரம்பித்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஊழலின் ஊற்றுக்கண் கருணாநிதி, தீய சக்தி கருணாநிதி அப்படின்னு தான் பேசுவாங்க. அதை வந்து பொய்யாக சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் இல்லை. இவர்களுடைய பாணன் பிராட்டப்பே அது அப்படிதான். ஊழலை செய்வது மட்டுமே இவர்களுடைய ஒரே நோக்கம். நாங்கள் சொல்லலை, இவங்க கட்சியில் நிதித்துறை அமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan இவங்க ஆட்சி அமைச்சு 1.5 ஆண்டுகள்லேயே அதுக்குள்ளேயே 20,000 கோடியை அடித்து குவிச்சுட்டாங்க, இப்போ பாட்டனை தாண்டிட்டாங்க. இப்போ இந்த பணத்தை எங்கே வைக்கிறேன்னு தெரியாமல் என்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா அவர் இன்டர்நேஷ்னல் பேங்க்கில் வேலை பார்த்தவர் PTR Palanivel Thiagarajan. உடனடியாக அவரை வந்து மாற்றினாங்க அந்த துறையை விட்டு. நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு மானிப்புலேட்டடாக ஒருத்தர் ரெடி பண்ணதாகவே நீங்கள் வச்சுக்கிட்டா கூட அந்த தவறான இதை வந்து இது பண்ணவங்களை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ அந்த வெர்ஷன் வந்து உண்மை. அது 1.5 ஆண்டுகளில். இப்போ அது வந்து எப்படி பெருக்கெடுத்து ஓடி என்னவா ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், வந்து டாஸ்மாக் நிறுவனத்தில் மத்திய அமலாக்க பிரிவினுடைய ரெய்டு நடந்துச்சு. அது வந்து அப்படியே கடந்து போய் இவர்களுடைய நண்பர்கள் 3 பேர் டிசப்பேர் ஆனாங்க. உதயநிதியினுடைய நண்பர்கள் ரித்தீஷு, ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு 3 பேரும். இந்த 3 பேரும் எவ்வளோ பெரிய ஜகஜால கில்லாடிகள்னா, ஆகாஷ் பாஸ்கரன் இப்போ இந்த சிவகார்த்திகேயன் நடிக்கின்ற பராசக்தி படத்தினுடைய ப்ரொடியூசரு. அவர் இது மாதிரி 10 படம் எடுக்கிறார். அவரெல்லாம் வந்து டாடா பிர்லா ஃபேமிலியை சேர்ந்தவர்.
அதாவது ஒரு குறுகிய கால இடைவெளியிலேயே மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசரா மாறினவர்.
ஆமாம், 10 படங்களை எடுக்கிறாரு. அவர் 300 கோடி ரூபாய்க்கு கோவளத்தை தாண்டி வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு. இது நான் சொல்லலை, இவங்க கட்சியினுடைய கொள்கை உறுப்பு செயலாளராக இருக்கிற சிவா, திருச்சி சிவா இருக்காருல்ல, அவர் பையன் சூர்யா சிவா தான் ஒரு யூடியூப் பேட்டியில் சொல்கிறாரு, 300 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கான். அந்த விக்ரம் ஜூஜுங்கிறவர் ஏறக்குறைய வந்து அவர் வந்து இணையதளத்தில் ஒரு இதை வெளியிட்டிருக்கார். ஒரு 15-16 கை கடிகாரங்களை வெளியிட்டு 800 கோடி ரூபாய்க்கு என்னுடைய வாட்ச் கலெக்ஷன்ஸ், எவ்வளவு 800 கோடி ரூபாய்க்கு 15-20 வாட்ச் கலெக்ஷன்ஸ்னு சொல்லி அதையும் போட்டாவையும் போட்டு அவர் யூடியூப்பில் பேட்டி கொடுக்குறாரு. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்க யாரும் சுதந்திர போராட்ட தியாகி இல்லை, உதயநிதியோட நண்பர்கள். உதயநிதியினுடைய நண்பர்களாக மட்டுமே இருந்து கொண்டு பல்லாயிரம் கோடிகளை அடித்து குவித்து கேட்டால் நாங்கள் 1000 ரூபா கொடுத்துட்டோம். அவன் 1000 கோடி ஆட்டையை போட்டு போயிட்டுருக்கிற போது 1000 ரூபாயை மும்மடங்கு மின்சாரத்தை ஏற்றி 500 ரூபா பணம் கட்டிக்கிட்டு இருந்தவங்களாம் 3000 ரூபா பணம் கட்டுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டு இன்றைக்கு 48,000 கோடி ஒரு ஆண்டிற்கு டாஸ்மாக் மூலம் வருமானம் வருகிறது. இது யாருடைய பணம்? மகளிருடைய மக்கள் இல்லை, மகளிருடைய பாக்கெட்டுக்கு போக வேண்டிய அவர்கள் கணவர்களால் சம்பாதிக்கப்படுகின்ற பணம். அந்த பணத்தை எல்லாம் மக்கள் பணம், பொதுவாக பெண்கள் பணம், வீட்டுக்கு போக வேண்டிய பணம், அதை பிடுங்கிக்கிட்டு 1000 ரூபாயை கொடுத்தோன்னா சோத்தை பிடுங்கிட்டு டீயை மட்டும் கொடுக்குற மாதிரி இப்படி தானே இருக்க முடியும்.
கண்டிப்பா.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் இன்னைக்கு வந்து ஊழல் வந்து ஒட்டுமொத்தமாக தலைவிரித்தாடுகிறது. இன்றைக்கு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் மத்திய அமலாக்க பிரிவு தமிழக டிஜிபிக்கு 2வது முறை கடிதம் எழுதியிருக்கு. ஏற்கனவே ஒரு கடிதம் வந்து 888 கோடி ரூபாய் அங்கே அசிஸ்டன்ட் இன்ஜினியர், சூப்பரண்டிங் இன்ஜினியர் வேலை வாய்ப்புகள் வழங்கியதில் வந்து 25 லட்சம் டு 30 லட்சம் அளவிற்கு தொகை வாங்கியிருக்கிறார்கள். 150 பேருக்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து 10 ரூபாய் அந்த இது போட்டு ஹவாலா மோசடி படி ஒருத்தர் வந்து ஒரு 10 ரூபா நோட்டை உங்களுக்கு மெசேஜில் அனுப்புவாங்க. அதில் ஒரு நம்பர் இருக்கும். அதில் ஒருத்தரை காண்டாக்ட் பண்ண சொல்லுவாங்க. அங்கே போயின்னா உங்களுக்கு நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க, இந்த இடத்துக்கு போங்கம்பாங்க. அங்கே போனீங்கன்னா இதில் காட்டியிருக்கிற அந்த 10 ரூபா நோட்டை அவர் கையில் வச்சுருப்பார். வச்சுருந்தாருன்னா இவர் தான் வேலை வாங்கி கொடுக்குற ஏஜென்ட். அவர் ஒரு அக்கௌண்ட் நம்பரை கொடுப்பார். அவர் யார் நம்பரோ எதுவோ அவர் கொடுக்குற அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் 25 லட்சம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியர், சூப்பரண்டிங் இன்ஜினியர் 35 லட்சம் கொடுத்தீங்கன்னா இதன் மூலமாக ஏறக்குறைய KNR மீது அளிக்கப்பட்ட மத்திய அமலாக்க பிரிவினுடைய குற்றச்சாட்டு. அதில் 888 கோடியா அப்படின்னு கேட்குறாங்க. 888 கோடி வெறுமனே அப்பாயின்மெண்ட்ல மட்டும் இல்லை, 150 அப்பாயின்மெண்ட்டு. நான் அது ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபினான்சியல் ஃப்ராடு கேஸுக்காக அவர் வீட்டில் ரைடு அடிக்க வர்றாங்க. KN ரவிச்சந்திரன்கிற அவருடைய KN தம்பி அங்கே வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு 30 கோடி ரூபா கடன் வாங்கிட்டு கட்டலைங்கிற அந்த ரைடுக்கு வந்தபோது இந்த தகவல்கள் கிடைக்கிறது. இது சம்பந்தமான அவர்களுக்குள் நடந்த அந்த பேங்க் டிரான்சாக்ஷன்ஸு இது சார்ந்து ஏறக்குறைய 232 பக்கத்துக்கு வந்து மத்திய அமலாக்க பிரிவு வந்து ஆதாரங்களையும் அனுப்பியிருக்கு இவங்களுக்கு. அதிலே திரும்ப சொல்லுது, நகர்ப்புற உள்ளாட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 888 கோடி ரூபாய்க்கு ஊழல் என்பது ஒரு டிப் ஆஃப் the iceberg மட்டும்தான், ஒரு பனிக்கட்டியில் இருக்கிற ஒரு சொட்டை மட்டும்தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குன்னு முதல் கம்ப்ளைண்ட்டு. அதற்கு அடுத்ததாக அடுத்த ஓரிரு வாரங்களுக்குள்ளேயே இப்போ வந்து 1020 கோடி ரூபாய்க்கு சென்ற வாரம் வந்த நோட்டீஸு 1020 கோடி ரூபாய்க்கு நீங்கள் இது இப்போ நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு, அப்பேரண்டாக எங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. 232 பக்கம் எவிடன்ஸை கொடுக்குறாங்க, எலக்ட்ரானிக் டிவைஸோட சேர்த்து கொடுக்குறாங்க. இதில் நடவடிக்கை எடுக்கிறீங்களா, எடுக்கலைன்னா நாங்கள் வழக்கு தொடருவோங்கிற அடிப்படையில் அனுப்பியிருக்கிறாங்க.
எதனால சார் இன்னும் இவ்வளவு அக்யூரேட்டா இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க, இவ்வளவு கோடிகள் வந்து மக்களிடமிருந்து வாங்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சும் கூட இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்களே, என்ன காரணம்? மத்திய அரசுடைய
அவங்க அமைச்சர், இவங்க அமைச்சர், தமிழக ஊழல் தடுப்பு பிரிவு தான் பண்ணணும், விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் தான் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அமலாக்க பிரிவை பொறுத்த வரைக்கும் அவங்க டைரக்டாக எஃப்ஐஆர் போட முடியாது. ஏதாவது ஒரு ஏஜென்சி எஃப்ஐஆரை போட்டு then it will be handed over to them. அப்போ தான் அவங்க வந்து இது பண்ண முடியும். அவங்க நேரடியாக பண்ண முடியாததுனால தான் இவங்களுக்கு கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நேரடியான்னு பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் வந்து ஏறக்குறைய 4080 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக, யாருடையது லட்சக்கணக்கான லோடுகள் மணல் மாஃபியா மணல் மூலம் கடத்தப்பட்டதாகவும் அதன் மூலமாக 4080 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பதாக அமைச்சர் துரைமுருகன் மீது, மூத்த அமைச்சர் துரைமுருகன் மீது ஒரு கம்ப்ளைண்ட்டை ஏற்கனவே அமலாக்க பிரிவு அனுப்பியிருக்கிறது. இவர்களுடைய ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவை இவங்க மேயர், மதுரை மேயராக இருந்த இந்திராணி அவர்களுடைய கணவர் பொன் வசந்த கைது செய்து வைத்திருந்தார்கள். அங்கே சொத்து வரி வாங்கினதுல ஊழல் நடந்ததாக சொல்லி 200 கோடின்னு சொல்றாங்க. நிச்சயமாக 1000 கோடிக்கு நடந்திருக்க முடியும். அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த ஊழலில் ஊறி திளைக்கிறது இந்த திமுக. இதுலயே இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இதுல வந்து செந்தில் பாலாஜி வழக்கு, அதுல 10 ரூபா பாட்டிலுக்கு மேல 10 ரூபா, அதன் மூலமாக பல்லாயிரம் கோடி அதுல நடந்தது. அவர் தம்பி அங்க வந்து கரூர்ல ஒரு 300 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிக்கிட்டு இருந்தது. அவன் வந்து 3 லட்சத்துக்கு ஒரு வீடை கட்ட முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் 300 கோடிக்கு எனக்கும் புரியல, அதை கட்டிக்கிட்டு எப்படி இருப்பாங்க என்னன்னு தூக்கம் வருமானு எனக்கு தெரியல. சரி, அவங்க பிரச்சனை அது. அதற்கு அடுத்ததாக ஏவா வேலுன்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர், நான் படித்த விதத்தில் பாக்கியராஜ் ரசிகர் மன்றத்து நடிகர் பாக்கியராஜ் இருந்தார்ல, அவருடைய இருக்கார்ல, அவருடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் இன்றைக்கு பல்லாயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கின்ற ஏறக்குறைய டாடா பிர்லாவோடு போட்டி போடுகின்ற அளவிற்கு ஏவா வேலு இன்னைக்கு வந்து விட்டார். அவர் கூட வந்து இப்போ நடந்த இளைஞரணி மாநாட்டில் இளம் பெரியார்னு ஒரு பட்டத்தை உதயநிதி கொடுத்தாராம். நல்ல காலமாக பெரியார் செத்துட்டாரு, அது ஏன் அப்படியெல்லாம் கொடுக்குறாங்கன்னு ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிய வச்சு முடிச்சிடுறேன்.
கண்டிப்பா சார், சிம்மாசனம் வேற கொடுத்திருக்காங்க சார் உதயநிதி அவர்.
சிம்மாசனம் எல்லாம் கொடுக்கலாம், எல்லாம் நம்ம காசு தானே, அவங்க காசு கிடையாதுல்ல. அவர் ஏன் அப்படி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அவருடைய தண்டராம்பட்டு தொகுதியில அகரம் பள்ளிப்பட்டுங்கிற ஒரு ஊர்ல 16 கோடி ரூபாய்க்கு பாலம் திறந்தாங்க. செப்டம்பர் மாதம் திறந்தாங்க, அக்டோபர் மாதம் மழையில் அடிச்சுட்டு போயிடுச்சு. எத்தனை கோடி ரூபா பாலம்? 16 கோடி ரூபா. அப்புறம் இந்த மாதிரிலாம் ஆட்டையை போடுற போது செஞ்சோற்று கடனுக்காக, தங்களுடைய வருமானத்திற்காக இந்த தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்தால் என்ன, இறந்தால் என்ன? நான் என்ன சொல்கிறேன், அந்த 150 பேர்கிட்ட நீங்கள் பணம் வாங்கிக்கிட்டு பதவி இது போட்டிங்களே, அப்பாயின்மெண்ட்டை கொடுக்குறீங்களே, நான் வேலை வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி படிக்கிறவன்லாம் இருக்கானா இல்லையா? எத்தனையோ ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த உங்களை போன்ற என்னை போன்ற நடுத்தர ஏழை மக்கள் எவ்வளோ பேர் இதற்காக காத்து கிடக்கிறார்கள். அப்போ ஒரு நேர்மையான வறிய குடும்பத்தைச் சேர்ந்தவன் தன்னுடைய உழைப்பின் மூலமாக, தன்னுடைய திறமையின் மூலமாக வேலைக்கு வருவதை தடுக்கிறீர்கள். அடுத்ததாக இந்த மாதிரி 35 லட்சம் கொடுத்து வேலைக்கு வருபவர்கள் அடுத்த வாரத்திலிருந்து இந்த அமௌண்ட்டை எப்படி எடுக்கிறதுன்னு தானே வேலை பார்ப்பான். நேர்மையாக வேலை பார்ப்பானா? வாய்ப்பு கிடையாது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்தை எங்கே கொண்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள்?
ஊழல் குற்றச்சாட்டை நீங்க வந்து திமுக மேல வைக்கிறீங்க. ஆனா இருந்தாலும் கூட நாங்க ஊழலே பண்ணல, நாங்க வந்து கரெக்டா தான் இருக்கோம், எங்களுடைய முறைப்படிதான் நாங்க போயிட்டு இருக்கோம். ஆனா இதற்கு முன்பு இருந்த ஜெயலலிதா அவர்கள் தான் ஊழலுக்கு கைதானவர்கள், இதற்கு முன் இப்போ வர நாங்க வந்து ஊழலுக்கு கைதாகல அப்படின்ற தோணியில தான் வந்து திமுக இன்னுமே அவர்களுடைய
இதெல்லாம் பொய்யாக கட்டமைக்கப்படுகின்ற மாயை. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இறக்கின்ற போது அவர் அக்யூட்டட் ஃப்ரம் சார்ஜஸ், குமாரசாமி கவுடாவுடைய தீர்ப்பு தான் நிலைய இதில் இருந்துச்சு. Then after இது வந்து abated from charges, relieved from சார்ஜஸ்ன்னு தான் அர்த்தம். அதனால அப்படி சொல்ல வேண்டியதில்லை. அப்படி ஒரு வாதத்தை வச்சாங்கன்னா வந்து இல்லை விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்கின்ற இன்னமும் எங்களால் வந்து சொல்ல முடியும்.
விஞ்ஞான பூர்வமா திருட்டுவாங்கன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள்
இவர்களுடைய சகோதரி கனிமொழி வந்து திகார் ஜெயிலில், ஆ ராசா அவர்கள் திகார் ஜெயிலில் சுதந்திர போராட்டத்துக்காகவே உள்ளே இருந்தாங்கன்னு ஒரு கொஸ்டினை எங்களால் கேட்க முடியும். இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு பல்லாயிரம் கோடிகளை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் வந்து காட்சி ஊடகத்தை கையில் வைத்திருக்கிற சன் குடும்ப நிறுவனம், மாறன் குடும்ப நிறுவனம் வந்து முரசொலி மாறன் குடும்பம் வறுமையில் திளைத்த போது அவர்களுக்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் எங்கள் தங்கம் என்ற ஒரு படத்தை, ப்ரொடியூசர் யாருன்னா முரசொலி மாறன், அந்த படத்தை ஃப்ரீயாக நடித்து கொடுத்தாங்க, இலவசமாக நடித்து கொடுத்தார்கள். இன்னைக்கு அப்படியா இருக்குது அந்த குடும்பம்? ஆசியாவிலே முதல் பணக்காரர்கள் லிஸ்ட்டில் இவங்க இருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து கோயம்பேட்டில் மூட்டை தூக்கி சம்பாரிச்சாங்களான்னு கேள்வியை எங்களால் கேட்க முடியும். அதிமுகவில் அப்படியெல்லாம் யார் மேலேயும் நீங்கள் வந்து குற்றச்சாட்டை வந்து சொல்ல முடியாது, விரல் நீட்டி சொல்ல முடியாது. அதனால் வந்து இவர்கள் அளவிற்கெல்லாம் நம்ம வந்து குற்றச்சாட்ட வேண்டியதில்லை. அது மாதிரி வந்து மக்கள் நல திட்டங்களை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது போல் நான் நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்கேன், விளிம்பு நிலை மக்களினுடைய இயக்கம்னு. யார் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறானோ அடித்தட்டு மக்கள், அவர்களுடைய வாழ்வின் வாழ்வாதாரத்திற்காக என்றைக்கும் குரல் கொடுத்தது, என்றைக்கும் கை கொடுத்தது அதிமுக.
எப்படி மணியார்கள் என்ற ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு மன்னர்கள் போல உலவிக்கிட்டு இருந்தாங்களே, மணியக்காரர்கள்னு சொல்லுவாங்க. அந்த இதை வந்து 12,000 பேரை ஒரே இரவில் தூக்கி எறிந்து விட்டு கிராம நிர்வாக அலுவலர்கள்ங்கிற பதவியை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதே போல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 55 லட்சம் பேருக்கு தாலிக்கு தங்கம், இன்றைக்கு வந்து 1 லட்ச ரூபா ஒரு பவுன், 1 லட்சம் ரூபாய்க்கான பவுனை வந்து ஆமாம் வாங்கவே முடியும்.
1.25 லட்சம் இருந்தாதான் வாங்கவே முடியும்.
55 லட்சம் பேருக்கு கொடுத்திருக்கிறார்கள். விஞ்ஞானபூர்வமாக தமிழகத்தினுடைய மாணவர்கள் கல்வி பயில வேண்டும் என்று ஏறக்குறைய லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினிகள், விலையில்லா ஆடு மாடுகள், எத்தனையோ திட்டங்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வில் ஒளியேற்றிய அத்தனை திட்டங்களையும் உருவாக்கிய இயக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னமும் என்னால் சொல்ல முடியும், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத 69% இடஒதுக்கீடு இந்தியாவில் வந்து எந்த மாநிலத்திலையும் கிடையாது.
ஆனா அந்த இடஒதுக்கீடையும் திமுக வந்து அதை நடைமுறைப்படுத்துச்சு, இவங்க வந்து செயல்படுத்திட்டாங்க அப்படின்னு தானே சார் திமுக பல்வேறு குற்றச்சாட்டை இடஒதுக்கீடு பத்தி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் வாயால் வடை சுடுறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 9வது அட்டவணையில் திருத்தம் கொண்டு வந்து அந்த, ஏன்னா இந்திரா சகானி வழக்கு 1989 இந்திரா சகானி வழக்கு வந்தபோது என்ன அவங்க உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன அமர்வு என்ன சொல்லிட்டுன்னா வந்து இந்தியாவில் இடஒதுக்கீடு என்பது 50% மிகைப்படாமல் இருக்க வேண்டும். 50% இடஒதுக்கீடு, 50% மேலே மெரிட்டு, இதுதான் வந்து இந்திரா சகானி வழக்கில் கொண்டு வரப்பட்டது. உடனே வந்து தமிழகத்திலிருந்து 69% பாதிக்கப்படும் என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மத்திய அரசில் அணுகி இந்திய அரசியலமைப்பு சட்டம் 9வது அட்டவணையில் திருத்தம் கொண்டு வந்து தமிழகத்திற்கு மட்டும் விதிவிலக்கு பெற்று தந்தவர் புரட்சித் தலைவி அம்மா. அன்றைக்கு சங்கர் தயாள் சர்மா அவர்கள் இப்போ குடியரசுத் தலைவராக இருந்து அதற்கு கையெழுத்து போட்டார். அந்த 69% இடஒதுக்கீடை ஃபாலோ பண்ணி தான் இப்போ வந்து சிபு சோரன், அவர் ஹேமந்த் சோரன் வந்து அங்கே 77% கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணார், நடக்கலை. அதுக்குள்ளே அவர் உள்ளே போயிட்டார், சிறைக்கு போயிட்டார். அப்புறம் இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்காருன்னு வைங்களேன். அந்த 69% என்பது ஏறக்குறைய தமிழகத்தில் வந்து 17 லட்சம் தான் அரசூழியர்கள் இருக்க வேண்டும். இன்னைக்கு 24 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த எக்ஸஸாக வர்ற 8 லட்சம் 9 லட்சம் பேருங்கிறது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மதிநுட்பத்தின் காரணமாக தமிழக மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வெகுமதி. என்ன, அதை போலவே 7.5% இடஒதுக்கீடு, தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்ற அடிப்படையில் எடப்பாடியார் அவர்கள் அன்னைக்கும் கவர்னர் கையெழுத்து போடலையே, நீங்கள் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, கவர்னர் கையெழுத்து போடலைன்னு ஒவ்வொன்றா ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களே, மக்களுக்கு நல்லது செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம். அன்னைக்கும் கவர்னர் கையெழுத்து போடலை, அரசு இதழில் வெளியிட்டு 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து இன்றைக்கு ஏறக்குறைய 6344 மாணவர்கள் தமிழகத்தில் மருத்துவம் என்ற படிப்பை கனவு கூட காண முடியாத ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவம் பயில்கிறார்கள். அவர்களுடைய கட்டணத்தையும் படிப்பு கல்வி கட்டணத்தையும் அரசே ஏற்குங்கிற சட்டத்தை இது வந்து இதற்கு முன்னே சென்டாக்கில் இருந்துச்சு, பாண்டிச்சேரியில் இருந்துச்சு.
கட்டணம்
அதை வந்து திரும்ப ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தது வந்து எடப்பாடியார். சென்ற வாரம் கூட நீங்கள் நியூஸில் படிச்சிருப்பீங்க, பரோட்டா மாஸ்டருடைய மகன் மருத்துவ படிப்பில் சேர்ந்தார்னு சொல்லி. அதே போல் தமிழகத்தில் வந்து 22,000 ஏரிகளை தூர்வாரி காவிரி பிரச்சனையில் அந்த தண்ணி வரலன்னா கூட நம்ம சர்வைவ் ஆகிக்கிற அளவுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்த குடிமராமத்து நாயகன் எடப்பாடியார். அதே போல
கண்டிப்பா சார். ஆனா இவர்கள் கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் அதிமுக, திமுக கொண்டு வந்த திட்டத்தை எல்லாத்தையுமே அதிமுக வந்து செயல்படுத்துச்சு. ஆனா அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள் நிறைய திட்டங்களை இவங்க கிடப்புல போட்டு வச்சிருக்காங்களே, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதிமுக தான் கொண்டு வந்துச்சு. அது வந்து மக்கள் மீது அக்கறை இல்லாததான் காரணமாக இருக்க முடியும். இவங்க வந்ததுமே இப்போ எடப்பாடியார் கொண்டு வந்த இந்த திட்டங்கள்ங்கிறது வந்து கொரோனா பேரிடர், மெடிக்கல் எமர்ஜென்சி. இவங்க வந்ததுக்கு பிறகு அப்படி ஒரு எமர்ஜென்சி இல்லை. ஒன்று, 3 முறை கட்டணத்தை நீங்கள் மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்கீங்க, சொத்து வரியை 150 மடங்கு ஏற்றிருக்கீங்க, வணிக வரியை வந்து 18 மடங்கு ஏற்றிருக்கீங்க, குப்பைக்கு வரி போட்டு 2015லேருந்து ஆண்டி டேட்லேருந்து நீங்கள் வந்து குப்பை வரியை வாங்குறதுக்கு லட்சக்கணக்கான ரூபாய்க்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க.
சிலிண்டர் மானியம் ஏத்திருக்காங்க, எவ்வளவோ
இவ்வளவு ஏற்றி விட்டு கடனையும் 7 லட்சம் கோடியை வாங்கிட்டு அப்போ என்ன பண்ணுறீங்க? அப்போதான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு, நான் உட்பட தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த பணம் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் இந்த 18 கோடி ரூபாய் 800 கோடி ரூபாய்க்கு வாட்சி இப்படியெல்லாம் மாறுதோ அப்படிதானே சந்தேகம் வரும்.
கண்டிப்பான கேள்வி மக்களுக்கு வரும்.
அப்படித்தானே சந்தேகமாக வரும். ஏன்னா ஒன்று, நீங்கள் கடன் வாங்காமலே எங்கள்கிட்ட வரியை போட்டு பண்ணுறீங்கன்னா ரைட்டு, எங்கள்கிட்ட வரி விதிப்பின் மூலமாகவும் மின்சார கட்டணத்தின் மூலமாகவும் டாஸ்மாக்கில் வர்ற 10 ரூபாய் மூலமாக பாட்டிலுக்கு மேலே வாங்குறதன் மூலமாகவும் மொத்தமாகவே நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வசூலை பண்ணுறீங்க. அங்கே 7 லட்சம் கோடி கடனையும் வாங்கியிருக்கீங்க. அப்போ இந்த பணமெல்லாம் எங்கே போகுது? எந்த நலத்திட்டமும் தமிழகத்தில் இவர்களால் இப்போ எங்களால் வந்து அறுதிட்டு இவ்வளவு திட்டங்களை எங்களால் சொல்ல முடியுதில்லை. எடப்பாடியார் அதை கொண்டு வந்தாங்க, இதை கொண்டு வந்தாங்கன்னு சொல்ல முடியுதில்லை. இவர்களால் சொல்ல முடிஞ்ச ஒரே திட்டம் இது, மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்தோன்னு. அது கூட எவ்வளவு? மகளிர்கிட்டேருந்து 48,000 கோடி டாஸ்மாக்கு பணம். அது இல்லாமல் மின்சார கட்டணத்தில் 500 ரூபா கட்டிக்கிட்டு இருந்தவனையெல்லாம் 6000 ரூபா கட்ட வச்சுட்டு ஒட்டும் அனைத்து மகளிருக்கும் நீங்கள் கொடுக்கல.
அது அனைத்து மகளிருக்கு கூட இல்லையே சார்.
மகளிர் உரிமை தொகைன்னா மகளிராக இருக்கிற அத்தனை பேருக்கும் கொடுக்கணும், அரசு ஊழியரை தவிர அத்தனை மகளிருக்கும் கொடுக்கணும். அதில் தகுதியை நீங்கள் எப்படி நியமிக்கிறீங்க? இவங்க நல்ல மகளிர், இவங்க கெட்ட மகளிர், இந்த நல்ல மகளிருக்கு கொடுப்போம், கெட்ட மகளிருக்கு கொடுப்போம்னா இது வந்து திட்டத்திலே
ஆனா இப்ப விடுபட்டவர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வேற சொல்லியிருக்காங்களே சார்.
ஆமாம், தேர்தல் வந்துருச்சுல்ல, இப்போ 4.5 வருஷம் கொடுக்க வேண்டிய அரியரை யார் கொடுக்குறது? என்ன அந்த 1000 ரூபாயும் அட்டவணை மக்களுக்கான SC/ST மக்களுக்கான 2500 கோடி ரூபாயை மடைமாற்றம் செஞ்சுட்டாங்க. அந்த 1500 கோடி 2000 கோடிங்கிறது வந்து லட்சக்கணக்கான தமிழகத்தில் இருக்கிற ஏழை தாழ்த்தப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வி பயில வேண்டிய தொகையை நீங்கள் வந்து மடைமாற்றம் பண்ணியிருக்கீங்கன்னா அப்போ மாணவர்களுடைய கல்வியிலையும் வயிற்றில் அடிக்கிறீங்க.
கண்டிப்பா சார். மாணவர்களுடைய கல்வின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னும் ஞாபகம் வருது, கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ லேப்டாப் கொடுக்குறாங்க. அதாவது அம்மா அவர்கள் தொடங்கி வைத்த ஒரு விஷயம் 11, 12 படிக்கும் வகுப்பு மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தது. இப்ப கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் கொடுக்காங்க, 11, 12 படிக்கிற மாணவர்களுக்கு கொடுக்கல. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்து
அதாவது அந்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள்னா 4-5 வருஷத்துக்கு முன்னே பள்ளியில் படிச்சிருப்பான், அப்பயே அவன் லேப்டாப் வாங்கியிருப்பான்.
படிச்சவர்கள்
என்ன அதனால வந்து இந்த மாதிரியெல்லாம் டபுள் லேப்டாப்பு.
இரண்டு வேணான்றதுனால
நான் என்ன சொல்கிறேன், கல்லூரியில் படிக்கிறவனுக்கு பேராசிரியர் நியமிச்சிட்டிங்களா?
இந்த அரசு வந்ததற்கு பிறகு ஒரு 25 பேராசிரியர் மட்டும் அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? 10 பேராசிரியர் கூட தமிழகத்தில் அப்பாயின்ட் பண்ணலை. அதை விட்டுட்டு நான் லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்கிறது, மாணவர்களுக்கு கொடுத்தா ஏற்கனவே கொடுக்கலங்கிற பிரச்சனை வந்துடும். அடுத்து அம்மா கொண்டு வந்த திட்டம்னு மக்களுக்கு தெரிஞ்சுக்கிடும். அதனால இவங்க கல்லூரி மாணவர்களுக்கு கொண்டு வர்றேன். எப்படி காலை உணவு திட்டம்னு மக்களை ஏமாற்றி, ஏற்கனவே சென்னை மாநகராட்சியில் கொடுக்கப்பட்ட ஒன்று, அதில் வந்து ஏறக்குறைய 25,000 ஆசிரியர்கள் தமிழகத்தில் நியமிக்கப்பட வேண்டியிருக்கிறது, முதுகலை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆசிரியர்களை நியமிக்காமல் நீங்கள் வந்து நாங்கள் அவங்களுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுக்குறாங்கிறது, இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துகின்ற, மக்களை முட்டாளாக நினைத்து கொண்டு செய்கின்ற திட்டம் தானே தவிர, கல்லூரி மாணவர்கள் இன்னைக்கு கல்லூரி படிக்கிறான்னா 4 வருடத்துக்கு முன்னே ஸ்கூலில் படிச்சிருப்பான், அன்னைக்கு இப்போ லேப்டாப் வாங்கியிருப்பாங்க. நீங்கள் எதுக்காக நிறுத்துனீங்க? எங்கள் பேரில்
அதுவும் இந்த 4.5 ஆண்டுகளுக்கு பின்பு ஏன் கொடுக்கணும்?
அதுதான் எப்போ அக்கறை வரும்னா தேர்தல் எப்போ வருதோ அப்போ தான் இவங்களுக்கு அக்கறை வரும்.
அப்ப அவர்களுடைய வாக்கு வங்கியை நம்ம கிட்ட கொண்டு வரணும்.
ஒட்டுமொத்தமாக ஆமாம், மக்களை ஏமாத்துவதற்கா அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்னைக்கு தயாராக இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அதாவது அவங்களுடைய ஒரே நம்பிக்கை வந்து அந்த கூட்டணி. மக்கள், வெகுஜன மக்களுடைய விருப்பத்திற்கு எதிராக எந்த கூட்டணி அமைந்தாலும் அது வந்து அதல பாதாளத்தில் போய் முடியுங்கிறதுக்கு 2016 மக்கள் நல கூட்டணி தேமுதிக வந்து முத தேர்தலில் வந்து எதிர்க்கட்சியாக இருந்தது, 48 சட்டமன்ற தொகுதிகளை கொண்டு. அடுத்த தேர்தலில் அவங்க கம்யூனிஸ்ட் பேர் இயக்கங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன், பாக்கி இவர் மதிமுக எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒன்றா நின்று மொத்தமாக எவ்வளோ வாங்கினாங்க? 3.5. அதில் இருக்கிற கட்சிகள் தனிச்சு நின்றாலே 3.5 வாங்குவாங்க. விஜயகாந்த் தனியாகவே நின்று 7% வாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவர். வெகுஜன மக்களினுடைய விருப்பத்திற்கு எதிராக ஒரு கூட்டணி அமைக்கிற போது தோல்வியை தழுவுது. அதே தான் வருகின்ற தேர்தலில் இந்த கூட்டணியை நம்பி இவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த இடத்துலையும் ஒரு நல்லதை இவங்க செய்யலை. வெற்று விளம்பரங்கள் மூலமே தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு மாநாடு ரேவந்த் ரெட்டியை கொண்டு வந்து நேற்றைக்கு முதல் நாள் திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த மோஹித்துங்கிற மாணவன் வந்து பள்ளி சுவர் இடிந்து விழுந்து, ஒன்று நான் இதில் வந்து பள்ளி சுவர் இடிந்து விழுந்து இறக்குறான். இது வந்து இதற்கான முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டியது தமிழக அரசு. தமிழக அரசினுடைய மிஸ்டேக்கு, குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை. இப்போ கேட்டால் வெளிநாட்டுக்கு மாணவர்களை அழைச்சிக்கிட்டு சுற்றுலா போகிறேன், நீ இங்கே என்னையா சாதிச்சிட்ட? 25,000 ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டியிருக்கு, நியமிக்கலை. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கல. இந்த மாணவனுடைய இறப்பிற்கான முழு காரணமும் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு. எத்தனை லட்சம் அறிவிக்கிறீங்க? 3 லட்சம். ஒரு மாணவனுடைய உயிர் வந்து அவ்வளவு துச்சமாக உங்களுக்கு மாறிவிட்டது.
அதான் அவர்களுடைய தாயா
எங்கேயோ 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 வந்து சாராயம், கள்ளச்சாராயம் குடிச்சு திமிரடியில் சாவுறவனுக்கு நீங்கள் 10 லட்சம் கொடுப்பீங்க.
10 லட்சம்.
என்ன, அதுவும் அரசனுடைய தவறு தான், காவல்துறையினுடைய ஃபெயிலியர் தான், அதுவும் உளவு பிரிவினுடைய ஃபெயிலியர் தான். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாணவனுக்கு நிச்சயமாக ஏறக்குறைய 1 கோடி ரூபாய்க்கான இழப்பீடை அவங்க கொடுக்கணும். அதுதான் வந்து அடுத்து வருகின்ற இவர் இது தலைமுறைக்கும் பாடமாக அமையுங்கிற கருத்தை பதிவிக்கிறேன்.
ஏன்னா அவருடைய தந்தைக்கு அரசு வேலை கொடுத்திருக்காங்களே சார்.
உயிர் வந்துருமாங்க. ஒரு குழந்தையினுடைய உயிருங்கிறது ஒரு உயிர். சப்போஸ் அங்கே ஒரு 50 மாணவர்கள் மாட்டியிருந்தாங்கன்னா என்ன?
கண்டிப்பா. ஆனா இதற்கு முழு பொறுப்பு அந்த கல்வி, அதாவது அந்த பள்ளிக்கூடத்துடைய தலைமை ஆசிரியர் தானே சார் எடுக்கணும்.
இல்லை, இதை இன்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது யாரு? உங்களுடைய டிஓக்கள் இருக்காங்க, சிஓக்கள் இருக்காங்க, நீங்கள் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணணும் இல்லைங்க. முதல்ல ஒரு தவறு நடக்குதுன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை எடுத்தீங்கனாலே அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கும். நீங்கள் தான் குற்றவாளிகள் பக்கத்தில் நிற்கிறீங்களே. ஞானசேகரன் பிரச்சனையில் எப்படி குற்றவாளிகள் பக்கத்தில் நின்று அவங்கள காப்பாற்ற நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ அதுபோல் நீங்கள் எப்பயுமே வந்து நடவடிக்கை எடுப்பதில் நீங்கள் தயங்குவதால் தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. அதில் அந்த தலைமை ஆசிரியர் மேலும் குற்றச்சாட்டு இருக்குது. ஏன்னா ஒரு டேப்லெட்டட் கண்டிஷனில் இருக்குது, இது உடைஞ்சு உழப்போகுதுங்கிறத வந்து சாதாரண கண் பார்வை உள்ளவன் எவனாலையும் தெரிந்து கொள்ளக்கூடியது. எவனோ சாவரான்னு நினச்சிட்டு போகிறது தான் அந்த மாதிரி தவறு நடக்குது. அவருக்கும் மாரல் லைபிலிட்டி இருக்குது. ஆனால் இது மொத்தத்தையும் இதனுடைய இதை ஏற்க வேண்டியது வந்து தமிழக அரசு தான். அதில் வந்து அந்த குடித்த இழப்பீட்டுத் தொகைங்கிறது நீ ஏற்றுக்கொள்ள முடியாத, நியாயப்படுத்த முடியாத ஒரு விஷயம்.
ஏற்றுக்கொள்ள முடியாத.
நிச்சயமாக அவருக்கு ஒரு 10 லட்சம் அந்த குழந்தைக்கு தமிழக அரசு இழப்பீடாகவும் கொடுக்கணும். It is your fault. ஏன்னா அதனால வந்து நீங்கள் வந்து 1 கோடி ரூபா அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும். இதுதான் அந்த பள்ளிக்கல்வித்துறையினுடைய லட்சணம். இவங்க வந்ததற்கு பிறகு ஏறக்குறைய வந்து தமிழகம் முழுவதும் வந்து ஒரு ஓராசிரியர் பள்ளிகளை 600 பள்ளிகள் இருக்கின்றன. ஏறக்குறைய 101 பள்ளிகளை மூடி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சென்னையில் மட்டும் 19 பள்ளிகளை மூடி இருக்கிறாங்க. அப்புறம் என்ன நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை எதுக்கு செயல்படுது, ஏன் செயல்படுது, ஒன்றும் தெரியலை. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து நல்லா செஞ்சிட்டோம்னு சொல்லி ஒரு மாநாடு வேறு, இதை வச்சுக்கிட்டு நீங்கள் சாதிச்சிட்டதா சொல்லி மாறுதட்டி கொள்வதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை அதில் யாராவது ஒருத்தர் அழைச்சிட்டு வந்து நான் இப்படி பண்ணினேன், 8 கோடி மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு நபரை அழைச்சிட்டு வந்து நான் இப்படி பண்ணினேன், அப்படியே கண்ணீர் உருக அவங்க பேட்டி கொடுப்பாங்க. பார்க்குறவங்களாம் ஏமாறணுமா? இந்த மாதிரி அதிபுத்திசாலித்தனத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதுல நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் பாராட்ட தயாராக காத்திருக்கிறோம். சரிங்களா?
இன்னொன்னு மக்களுமே அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் தயாரா இருக்காங்க.
மக்களுமே புரிஞ்சுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இன்னமும் எங்களுடைய காவிரி மண்டலத்தை பற்றி சொல்லணும்னா, அந்த காவிரி மண்டலத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அதனால வந்து எடப்பாடியார் எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னா ஏறக்குறைய 4 மாவட்டங்களுக்கு பயன்படக்கூடிய ஏறக்குறைய 40-50 லட்சம் மக்களுக்கு அங்கே விவசாயத்தை இது பண்ணுறதுக்கு தொடர்ந்து அது மாதிரி வந்து பயிர் இன்சூரன்ஸில் ஏறக்குறைய 28,000 கோடி ரூபாய்க்கு அவங்க வந்து இழப்பீட்டு தொகையை அறிவித்தாங்க பயிர் இன்சூரன்ஸில். அதில் 14,000 கோடி கொடுத்தாங்க கூட்டுறவு கடனை தள்ளுபடி. அதுக்குள்ளார கவர்மெண்ட்டு அதுக்குள்ளே
ஆனா நீங்க சொல்ற இந்த விஷயங்கள்லாம் முதல்வர் அவர்கள் கண்ணுக்கு தெரியலையா சார்? ஏன்னா எதிரி கட்சின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களை குற்றம் சாட்டியிருக்காரு.
அப்படியெல்லாம் அது வந்து அதை விட கொடுமை என்னன்னா, துரோகின்னு சொல்லி அவர் எங்களை சொல்றாரு. துரோகம் செய்து கொண்டிருக்கிறது, செய்தது உங்களுடைய வகைரா, உங்க தந்தையார், நீங்கள், உங்களுடைய மகன் நீட்டுக்கு எனக்கு ரகசியம் தெரியும்னு சொல்லிட்டு ஏமாத்தினது போல எப்படி தாத்தா வந்து மக்களை ஏமாற்றினாரோ அதே வேலையை தான் தொடர விரும்புகிறார்களே அன்றி, என்ன அதுக்கு மக்கள்கிட்ட வாக்கு கொடுத்துட்டோமே அதற்காக முயற்சி செய்யணுங்கிற ஒரு குறைந்தபட்ச இது கூட இவங்கள்ட்ட கிடையாது. அதுதான் வந்து நீங்கள் சொல்ல முடியும். துரோகங்கிறது இவரிடத்தை தான். இவர் தான் தஞ்சை மண்டலத்தில் மீத்தேன் எடுப்பதற்கு கையெழுத்து போட்டவர், இவர் தான் தஞ்சை மண்டலத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு கையெழுத்து போட்டவர், இவர் தஞ்சை மண்டலத்தை சேர்ந்தவர். ஆனால் தஞ்சை மண்டலத்தை சேராத எடப்பாடியார், சேலத்தை சேர்ந்த எடப்பாடியார் எங்களுடைய தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார். அதனால வந்து இல்லை, அதை தாண்டி இந்த குறுவை சாகுபடியில் விளைந்த பயிர்களை முளைச்சு போய் அந்த கொள்முதலை வாங்காமல் கடைசியாக கேட்டிங்கன்னா அதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சாக்கு மூட்டைகள் இல்லை அப்படின்னு சொல்லி. இத்தனை லட்சம் ஏக்கர் வருது, இதில் வந்து சாக்கு பயன்படுத்தணும்னு கூட அதிகாரிகளுக்கு தெரியாதா என்ன? அரசு இயந்திரம் என்ற ஒன்றே தமிழகத்தில் செயல்படவில்லை.
அலட்சிய போக்குல தான் செயல்படுறாங்க.
அலட்சிய போக்குங்கிறத விட பொம்மை முதல்வர் இருப்பதனால யாருக்கும் பயம் இல்லை. அம்மா பேர் என்ன பண்ணிடுவாங்களா, எடப்பாடியார் பேர் என்ன பண்ணிடுவாங்களா? அதனால வந்து மக்களின் நலன் சாராத ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி எப்போது துடைத்து தூர எறியப்படும் என்று திமுக காரர்கள் உட்பட அனைத்து மக்களும் எதிர்பார்க்குறாங்க. விரைவில் அதற்கான 2026 அந்த முடிவுரை எழுதப்படும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரி 2026ல மக்கள் கண்டிப்பா பதிலடி கொடுப்பாங்க அப்படின்றத நம்புவோம். திமுக செய்யக்கூடிய ஊழல் குறித்தும் அவங்க செய்யக்கூடிய பல்வேறு அட்டூழியங்கள் குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.